இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். ஐயா அம்மா பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயாலாம் ஊருக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து வெளில கூப்பிட்டு வரோம். ஃபிஷ் மார்க்கெட் வந்திருக்கோம்.
யார் கூட வந்திருக்கான்னு சொல்லு.
யாரு கூட வந்திருக்கானா ஐயா சந்தோஷ்.
11 மணி ஆகுனா தூங்கிருப்பீங்க. அது செட் ஆகிறதுக்கு 2-3 நாள் ஆகும்.
இவங்க எல்லாரும் தான் வந்திருக்கோம். ஐயா வந்து ஊர்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கெல்லாம் வரணும், ஃபிஷ் மார்க்கெட்லாம் பார்க்கணும், நல்லா இருக்கும். இப்போ ஐயா கூப்பிட்டு வந்தாச்சு. எனக்கு ஒரு ஹாப்பி. நிறைய மீன் வந்திருக்கு. சாட்டர்டே தேர்ஸ்டேல ஃப்ரைடே லீவு, அதனால நிறைய மீன் வந்திருக்கு. ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குங்க.
நெக்ஸ்ட் டே வந்து போனா வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. போனா வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் அப்படி போச்சு. என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் விளாட்றோம்.
சாப்பிட்லையா?
எப்போ பிரியாணி ரெடி? எப்போ பிரியாணி ரெடி? நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லவே மாட்டீங்க.
இங்கே ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிங்க, அப்புறம் வந்து விளையாடலாம். ஓகேவா?
ஓகே ஓகே
ஆ, சாப்பாடு இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும்.
ஓகே. அது வரைக்கும் நாங்கள் விளாண்டு 10 நிமிஷம். ஜாலி ஜாலி. 10 நிமிஷம்.
விழுந்துடாதீங்க ரெண்டு பேரும். என்ன ஐயா மாமாலாம் எங்க?
ஐயோ, அம்மா வெளியே இருக்காங்க. எல்லாம்
சாப்பாடையும் காட்டி பிரியாணி.
நிலா வந்து தண்ணி அவனுக்கு அது மைண்ட் வேணாம்.
நைட்டியோட உட்காந்துருக்கோம். எப்படிக்கா வீடியோ போடுவீங்க?
நைட்டி எல்லாரும் வீட்டில் போட்டுக்கிறது தானே, அதனால் போட வேண்டியதுதான். அப்படியே இங்கே பாருங்க, இன்னைக்கு எதுக்காக பிரியாணி பண்ணியிருக்கோன்றத சொல்லுங்க ரெண்டு பேரும்.
வாப்பா தஸ்வின், நீ வந்து சொல்லுவா. ஓடியா ஓடியா.
அம்மம்மாவுக்கும் ஐயாவுக்கும் இன்னைக்கு விருதம்.
விரதமா?
நானே தப்பா
ஆ, போச்சு போச்சு.
சொல்லிட்டேன். டீ நிப்பாட்டிட்டேன்.
இப்போ வீடியோ இங்கே தான் சூப்பராக இருக்கு.
இருடா, ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
ரெண்டு பேரும் சமைச்சிட்டு வந்து நிற்கிறோம்.
கால் பண்ணுவேன்.
இப்படி வேர்க்க விறுவிறுக்க. இவன்கள் தான் ரொம்ப சந்தோஷமான நாள்.
நீ பயந்துருங்க. என்ன இது?
சாப்பிட்றது, மொபைல் பார்க்கறது, ஜாலியாக விளையாடுறது. என் தங்கத்துக்கு தான் உடம்பு முடியல.
லஃபா.
தூங்கு. இவனுக்கு தான் ஜுரம் அடிக்குது மருந்து. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னாக்க எங்கேயுமே கிளம்பி போகல. அதனால் ஒரு பிளான் பண்ணோம், ஈவினிங்காக எங்கேனாவது கிளம்பி போகலான்னு. ஒரு 8:30 மேலே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் கடைக்கெலாம் போக வேண்டிய வேலை இருந்தது. போய் வாங்கிட்டு திரும்பி வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 o'clock கிளம்பி தூரத்தில் பஹ்ரைன் போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி அப்படியே வண்டி எடுத்தது. அப்படியே பாட்டு கேட்டுட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது அப்படியே தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருந்தது. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
அப்பா அம்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா டயர்ட்லாம் ஆகலை. 11 மணிக்கு கிளம்பிட்டு 1:30 ஆயிடுச்சு நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு. திரும்பி வீட்டுக்கு வரும்போது 2 o'clock ஆச்சு. வந்துட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூங்கியாச்சு. அங்கே போகும்போது இருந்த நிறைய விஷயங்கள்லாம் ஹர்ஷன் வந்து காமிச்சிட்டே வந்தான் அப்பா கிட்ட அம்மாக்கிட்டேயும். அலுமினியம் ஃபேக்ட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் இந்த குரூட் ஆயில்லாம் இங்கே தான் எடுக்கிறாங்க, இங்கே போயிட்டுருக்கு அங்கே போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இடையில ஒரு இடத்துல இறங்கி ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். யாருமே இல்லை நாங்கள் போகிற டைமில் கரெக்டாக 1:30.
வாங்க, சுத்தி போயிட்டு வரலாம்.
ஏம்மா வேணாம்ப்பா, வாங்க, மெதுவாக கூட்டிகிட்டு வா.
அப்பா, இந்த மாதிரி அதெல்லாம் வர முடியாது. இது எவ்வளோ தூரம் இருக்குது? இடம் எவ்வளோ இடம் இருக்குது? வீடு கட்டி கட்டலாம். நீங்கள் ஓட்டுங்க. இல்லை, அதுக்கு இல்லை.
டைம் என்ன ஆச்சுன்னு சொல்லு.
தூக்க காலத்தில்
டைம் 1:30.
1:30. தஸ்வினால் தான் இப்படி கிளம்பி வந்தாச்சு. ஹர்ஷன் தஸ்வின். சரி போகலாம்.
ம், அம்மா மாமா ஐயோ இங்கே கூப்பிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் இடத்துக்கு வந்து போகலாம்.
சரி, போலாமா?
நாளைக்கு காலைல போகலாம்.
ஆ போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வரும்போது தம்பியோட ஸ்கூலு, அதுக்கப்புறம் எங்களோட ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இதெல்லாம் நான் காமிச்சிட்டு வந்தேன். போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டீ ஷாப் எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணோம். ஒரு 2 o'clock எங்கே இருக்கும், எங்கேயுமே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு ரிலாக்ஸாக படுத்து தூங்கியாச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து இங்கே இந்த தூரத்தில் பஹ்ரைன் வந்திருக்கோம். இப்போ 4th day வரப்போகுது. அதுக்கு வந்தோம்னா நம்ம எங்கேனாச்சும் போகலாம், ட்ரிப் மாதிரி.